ஒரு மனிதர் தீ மூட்டுறாரு. தீ மூட்டி வெளிச்சம் வருது. வெளிச்சத்தை நோக்கி இதெல்லாம் வெளிச்சம் அப்படின்னு ஏமாந்து விட்டில் பூச்சிகளும் மற்ற பூச்சிகளும் அந்த வெளிச்சத்தில் வந்து உழுது, உளுந்தா தீக்கு இரையாகுது. அந்த மனிதர் அந்த பூச்சிகளை தடுக்கிறாரு. இதே போலதான் நீங்களும் நெருப்பை நோக்கி ஓடி வருகிறீர்கள். நான் உங்களை வேண்டாம் என்று உங்களுடைய இடுப்புகளை போட்டு நான் பிடிச்சி நான் தடுக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னையும் மீறி விழுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபாத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய தலைப்பு எது சம்பந்தமாக அப்படின்னு சொன்னால், எந்த மனிதரை பற்றி பேசினால் இறைவனால் நன்மை வழங்கப்படுமோ அந்த மனிதரை பற்றி தான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி. இந்த தலைப்பினுடைய கோணம் என்ன அப்படின்னா, நபிகளார் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு இந்த உலகத்தில் சிலரோ பலரோ அவரை சித்தரிக்கின்ற அல்லது அவரை பற்றி பேசப்படுகின்ற விஷயத்தை பார்க்கும்போது, இவரையே இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் என்னதான் உங்களுக்கு செஞ்சார் அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. நிராகரிக்கப்படக்கூடிய நபிகளார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நலவு செஞ்ச மக்களும் கொண்டாடப்படுறாங்க, பாராட்டப்படுறாங்க, ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க, பெருசாக பேசப்படுறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பக்கம் நல்ல முறையில் அணுகினாலும் பலரால் என்ன செய்யப்படப்படுறார் அப்படின்னு சொன்னால் விமர்சிக்கப்படுகிறார். அவ்வளோ வன்மம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே. ஆனால் ஒரு நியாயமாக ஒருத்தர் யோசித்து பார்த்தா, நான் அவரை இறை தூதராக ஏற்று இஸ்லாத்தை ஏற்று பின்பற்றுவேன் அப்படின்ற நிலையை கூட எடுக்க வேணாம். ஆனால் நிச்சயமாக ஒரு சிறந்த மனிதர் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டாச்சும் எடுப்பாங்களான்னு பார்த்தா பல பேர் அதுக்கு கூட தயார் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வேண்டும் என்று நபிகள் நாயகம் அவர்களை வந்து மறுக்கிறாங்க, ஏற்க மறுக்கிறாங்க. எல்லா அதாவது மதங்களை பற்றி அறிவுள்ள பலரை நம்ம வந்து சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோட நபிகளாரை வந்து அணுகிறாங்க அப்படின்றதுக்கு. நான் ஒரு கிறிஸ்தவ சகோதரரோட பேசும்போது, நாங்கள் மதங்களை பற்றி சில டிஸ்கஸ் பண்ணும்போது, பைபிள் மற்றும் குர்ஆன் இதனுடைய ஆதாரத்தன்மையை பேசுகிற நேரத்தில் பைபிளை பற்றி நமக்கு தெரியும், மேலோட்டமாகத்தான் அந்த பாதுகாப்பு தன்மை அதெல்லாம் பேசப்படும். வெளிப்படையாக பேசினா ஏற்றுக்கொள்வாங்க, ஆமாம் சரியாக பாதுகாக்கப்படலை அப்படின்னு.
ஆனால் குர்ஆனுடைய பாதுகாப்பு தன்மை சம்பந்தமாக நான் ஒரு வீடியோ அனுப்புகிறேன், ஒரு 14 நிமிஷம். அதில் அவ்வளோ அக்யூரசி வந்து சொல்லப்படுது. குர்ஆன் வந்து நபிகள் நாயகம் எழுத படிக்க தெரியாதவராக இருந்தார், அவருக்கு மனநமிடப்பட்டது, அவர் பிறர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார், எழுத சொன்னார், அதை வெரிஃபை பண்ணாங்க. அதுக்கு பிறகு தொழுகையிலும் ஓதல்களிலும் தொடர்ந்து குர்ஆன் ஓதப்படுவதிலும் காலம் காலமாக மனனம் செஞ்சு பின்பற்றப்படுது, இப்படி பாதுகாக்கப்படுது அப்படின்னு. இந்த உலகத்திலேயே ஒரு புத்தகம் முழுமையாக மனநமிட்டு பாதுகாக்கப்படுது பல லட்சக்கணக்கான பேரால் அப்படின்னு சொன்னால் அது குர்ஆன் மட்டும்தான். இந்த செய்தி ஒரு ஆச்சரியமிக்க அதிசயமான செய்தி. இதை கேள்விப்படக்கூடிய ஒருத்தர் என்ன செய்வார் அப்படின்னா, ஓ அப்படியா, ரொம்ப சூப்பரான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அவர் எங்கிட்ட என்ன தெரியுமா சொன்னார் பாருங்க, இறைவன் ஒருத்தரை ஒரு பணிக்காக நியமிக்கும் போது அதுக்கு தகுதியுடைய ஒருத்தரை தானே நியமிக்கணும். எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு எழுத படிக்க தெரியாத ஒருத்தரை நியமித்து அவருக்கு சொல்லி கொடுத்து அவர் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து இவ்வளோ சிரமப்படுறதுக்கு எழுத படித்து தெரிஞ்ச ஒரு லிட்ரேச்சரான ஒரு ஆள், ஒரு நல்ல படிப்பறிவு உள்ள ஒரு ஆளுக்கு செஞ்சுருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, இறைவனுக்கு என்ன அறிவா இல்லை இப்படிப்பட்ட ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவர் ஒரு உதாரணமும் சொன்னார். என்ன அப்படின்னு சொன்னால், இப்போது உதாரணமாக இப்போது மோசஸ்க்கு பேச வரலன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுதியான ஆரோனை வந்து இறைவன் வந்து அனுப்புனான் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? நான் சொன்னேன், மோசஸுக்கு பேச தெரியாது, பேச வராதுங்கிறது அல்லாவுக்கு தெரியும் தானே, இறைவனுக்கு தெரியும் தானே. அப்போ அன்ஃபிட்டான ஒரு ஆளை இறைவன் தேர்ந்தெடுத்தான் தானே, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்க. எழுத படிக்க தெரியாத அன்ஃபிட்டான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தாங்கிறத ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு அவர் வந்து ஏற்றுக்கொள்ளலை இந்த வாதத்தை. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், அவர்கள் மற்ற இறை தூதர்களை எந்த அளவுகோலின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அதே அளவுகோலை நபிகளாருக்கு பொருத்தினால் இந்த உலகத்தில் எல்லா பொருத்தமும் நபிகளாருக்கு உண்டு. மற்ற மக்கள் எப்படி ஆச்சரியங்களின் அடிப்படையில் மதங்களையும் கடவுள்களையும் ஆன்மீகத்தையும் நம்புகிறாங்களோ அதே ஆச்சரியங்களை இந்த குர்ஆனுக்கு மேலே நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லா பொருத்தமும் குர்ஆனுக்கு உண்டு. ஆனாலும் வேண்டும் என்று புறக்கணிக்கப்படுகிறார் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நபிகளார் யார் அப்படின்னு சொன்னால், இறைவேதம் குர்ஆன்ல இறைவன் சொல்கிறான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் கருணையாகவே தவிர அருட்கொடையாகவே தவிர நான் அனுப்பவில்லைன்னு சொல்கிறான். நபிகளார் இந்த உலகத்துக்கு கருணையாக அனுப்பப்பட்டவர்கள். இந்த உலகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய அருட்கொடை. நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம் நிறைய விஷயங்களை. மனிதர்களுக்கு மட்டுமில்லை, எல்லா சாராருக்கும், விலங்குகள் உட்பட, வாயில்லா ஜீவன்கள் உட்பட எல்லாருக்கும் நபிகளார் அவர்கள் மிக பெரும் கருணையாக அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த உலகத்தில் இன்றைக்கு ஒரு நன்மை நடக்குதா, அதுக்கு நபிகளார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆரம்ப புள்ளியாக, மூலாதாரமாக இருப்பார், மூலமாக இருப்பார். இந்த உலகத்தில் பெரும் தீமைகள் பெரிய அளவுக்கு தவிர்க்கப்படுதா, நீங்கள் யோசிச்சு பாருங்க, அதுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய புள்ளியாக இருந்திருப்பாங்க.
ஆமாவா இல்லையா? இந்த உலகத்தில் ஒரு பெரும் நன்மைகள் நடக்கிறதுக்கு யார் காரணம்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகளார் எந்த அளவுக்கு இரக்க குணமுடையவங்க அப்படின்னா, அவங்க பிரச்சாரத்துக்காக சொல்லப்போனால் எல்லா இறை தூதர்களுடைய காலத்திலையும் மற்ற அவரை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அழிக்கப்பட்டாங்க. ஆனால் இறை தூதருக்கு கொடுத்த ஒரு முக்கியமான சிறப்பு, அவரை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் உட்பட எல்லோரும் அழிக்கப்பட மாட்டாங்க. நபிகளார் அவர்கள் ஒரு ஊருக்கு பிரச்சாரத்துக்கு போகிறாங்க, தாயிஃபுங்கிற ஊருக்கு. அங்கே அந்த மக்கள் கல்லால் அடித்து விரட்டுறாங்க, ரத்தமெல்லாம் ஓடுது கால் வழியா. அப்போது இறைவனுடைய வானவர் வந்து கேட்கிறார், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், எல்லா மக்களையும் மலையோட மலையாக வச்சு அழிச்சிடுறேன். நபிகளார் சொன்னாங்க, வேண்டாம், இவங்க இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், நாளைக்கு இவர்களுடைய சந்ததிகள் ஏற்றுக்கொள்ளலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்த்தாங்க. என்னப்பா நீ ஒரு கதை சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கலாம். அவருடைய வாழ்நாளில் நடந்தது நான் சொல்கிறேன். 20 ஆண்டுகள் தொடர் தொந்தரவு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. நபி அவர்களை 20 வருஷம் அவருடைய உறவினர்கள் கொல்லப்படுறாங்க, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அநீதி இழைக்கப்படுறாங்க, அடிக்கப்படுறாங்க, மண்டை உடையுது, மண்ணில் போட்டு துன்புறுத்துறாங்க, எல்லா அநியாயமும் நடக்குது. 20 வருஷம் டார்ச்சர். நபிகளாருடைய கையில் அதிகாரம் வருது. அந்த ஊர் மக்கள் மொத்தமும் நபிகளாருடைய ஆட்சிக்கு கீழே, அதிகாரத்துக்கு கீழே வர்றாங்க. நபிகளாருடைய கை ஓங்குது. இந்த உலகத்தில் யாரும் செய்யாத ஒரு செயலை செஞ்சாங்க. என்ன தெரியுமா செஞ்சாங்க? நபி அவர்கள் சொன்னாங்க, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்கள் யாருக்கும் பழிவாங்கப்படாது. இதுஹபு ஃபஅன்துமு துலகா, நீங்கள் போங்க, நீங்கள் எல்லாருமே மன்னிக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. 20 வருஷம் தொந்தரவு கொடுத்த மக்கள், சொந்தக்காரங்களை கொலை பண்ண மக்கள், கூட இருந்தவங்களை கொலை பண்ண மக்கள், அவங்கள நபியர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் எல்லாரும் மன்னிக்கப்பட்டவங்க போங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு மன்னிக்கக்கூடிய ஒரு மாணிக்கத்தை இந்த உலகத்தில் யாராச்சும் காட்ட முடியுமா? ஆனால் இதை விட ஒரு சின்ன செயல் செஞ்சிருப்பாங்க இந்த உலகத்தில் யாராச்சும், அவங்களும் பெருசாக கொண்டாடுவாங்க. நபியவர்கள் இவ்வளவு செஞ்சாங்க, அவரை யாரா சொல்கிறாங்க? தீவிரவாதத்தை போதிச்சார் அப்படின்னு கட்டமைக்கப்படுது இந்த உலகத்தில். ஒரு முறை நபி அவர்களிடத்துல மக்கள், நபி அவர்களையும் அவரை ஏற்றுக்கொண்ட மக்களையும் இணை வைக்கக்கூடிய அவருடைய எதிரிகள் துன்புறுத்துறாங்க, தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கூட இருக்கிறவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரை அவங்கள சபிங்க நீங்க அப்படின்னு. நபியவர்கள் சொன்னாங்க, நான் சபிப்பவனாக அனுப்பப்படவில்லை, நான் இந்த உலகத்துக்கு கருணையாகவே அனுப்பப்பட்டிருக்கேன் அப்படின்னு. இப்படி எல்லா விஷயத்திலையும் நபி அவர்கள் இந்த உலகத்துக்கு அருட்கொடை. எப்படி சொல்கிறாங்கன்னா நபி அவர்கள், எனக்கும் உங்களுக்குமான உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு மனிதர் தீ மூட்டுறாரு, தீ மூட்டி வெளிச்சம் வருது. வெளிச்சத்தை நோக்கி இதெல்லாம் வெளிச்சம் அப்படின்னு ஏமாந்து விட்டில் பூச்சிகளும் மற்ற பூச்சிகளும் அந்த வெளிச்சத்தில் வந்து உழுது, உளுந்தா தீக்கு இரையாகுது. அந்த மனிதர் அந்த பூச்சிகளை தடுக்கிறாரு. இதே போலதான் நீங்களும் நெருப்பை நோக்கி ஓடி வருகிறீர்கள், நான் உங்களை வேண்டாம் என்று உங்களுடைய இடுப்புகளை போட்டு நான் பிடிச்சி நான் தடுக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னையும் மீறி விழுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இந்த உலகத்தில் எல்லா பகுதிக்கும் நரகத்துக்கு போகாத ஒரு நரகத்துக்கு போகக்கூடாததுக்கு என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் நபி அவர்கள் சொல்லி கொடுத்தாங்க. இந்த உலகத்தில் எல்லா சாரார் மக்களும், பணக்காரரோ ஏழையோ விதவையோ மனைவியோ கணவனோ வயதானவர்களோ சிறுவர்களோ எல்லா தரப்பு மக்களும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான எல்லா வித வழிகளையும் நபி அவர்கள் சொல்லி கொடுத்துட்டு போனாங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவது சொல்ல வேண்டிய விஷயம், இணை வைப்பு அப்படிங்கிற ஒரு இழிவான விஷயத்திலிருந்து நபி அவர்கள் காப்பாற்றினாங்க. இது யாருடைய நம்பிக்கையும் நம்ம அவமதிச்சு பேசலை. நீங்கள் யதார்த்தத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதர் குடிக்கக்கூடிய ஒரு மோசமான அநியாயம் செய்யக்கூடிய ஒருத்தனாக இருக்கிறாங்க. அவர் ஒரு ஆன்மீக வேடத்தை போட்ட உடனே என்ன செஞ்சிடறாங்க, அவருடைய காலில் மக்கள் போய் விழுவுறாங்க. இது ஒருத்தருடைய சுயமரியாதையை அடகு வைக்கிறது இல்லையா? ஆனால் நபி அவர்கள் எப்படி இருந்தாங்க, என் காலில் கூட நீங்கள் விழக்கூடாதுப்பான்னு சொன்னாங்க. ஒரு மனிதன் படைத்தவனை விட்டுட்டு படைப்பினத்துக்கு தலைவணங்குறான் அப்படின்னு சொன்னால் அது அவனுடைய சுயமரியாதையை இழக்கிறான். அதை நபி அவர்கள் இந்த உலகத்தில் இல்லாமல் ஆக்கினாங்க. தீண்டாமை இந்த உலகத்தில் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. ஆனால் தன்னுடைய காலுக்கடியை போட்டு மிதிச்சுட்டு போனாங்க. அரபி அல்லாதவரை விட ஒரு அரபியரோ, அரபியை விட அரபி அல்லாதவரோ, கருப்பரை விட வெள்ளையரோ, வெள்ளையரை விட கருப்பவரோ, யாரு யாரை விட சிறந்தவர் அல்ல. நீங்கள் இறைவனுக்கு பயந்து நல்ல முறையில் வாழ்ந்தாலே தவிர உங்களுக்கு எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கும் தீண்டாமைங்கிற கொடுமையை விட்டு எல்லா வித தீண்டாமையிலிருந்து வெளியேறது ஒரே வழி என்ன, இஸ்லாமாக இருக்குது. யாருக்கு நன்றி கடன் படணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை செஞ்சுட்டு போனாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் நீங்கள் பலகீனர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னு சொன்னால், ஒடுக்கப்படும் மக்கள்னு சொல்லி எடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் நபி அவர்கள் உதவியாக இருந்துட்டு போனாங்க இந்த உலகத்துக்கு. விதவை பெண்களா, விதவை பெண்களை திருமணம் செய்வதை நபி அவர்கள் எவ்வளோ ஊக்குவிச்சுட்டு போனாங்க. இன்னைக்கும் விதவை பெண்கள் விதவையாகலாமா, விவாகரத்து செய்யலாமாங்கிறதே போட்டு பட்டிமன்றம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நபி அவர்கள் என்ன சொன்னாங்க, மனக்கசப்பு ஏற்படுதா, முடியலையா, சரி விவாகரத்து செய்யுங்க, மறு திருமணம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த வாசலை திறந்து விட்டுட்டு போனாங்க. திருமணம் செய்யலையா, பரவாயில்லை, அவர்களுக்காக உழைத்து கொடுப்பது, அவர்களுக்கு பொருளாதாரம் செலவழிப்பது இறைவனுடைய பாதையில் போர் செய்பவரை போன்ற நன்மைக்குரிய காரியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆர்வம் மூட்டிட்டு போனாங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கிறத. அனாதைகளை பற்றி நபி அவர்கள் சொன்னாங்க, நானும் அனாதைகளை பராமரிப்பவரும் சொர்க்கத்தில் இப்படி ஒன்றாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நோயாளிகளை விசாரித்து அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்றத இறை வணக்கமாக நபி அவர்கள் கடமையாக அதை சொல்லிட்டு போனாங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் விஷயத்துல பாருங்க, யார் சிறியவர்கள் மீது அன்பு காட்டப்படலையோ, யார் பெரியவர்களை மதிக்கவில்லையோ, இன்றைக்கு பெரியவர்கள் எல்லாம் ஒரு மதிப்பே இல்லாத ஒரு பொருளாக பெருசு அப்படின்னு அசால்ட்டா சொல்லிடுறோம். ஆனால் அவர்களை மதிப்பது நன்மைக்குரிய காரியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, சொல்லிட்டு போனாங்கிறத பார்க்குறோம். நம்மை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு நபி அவர்கள் சொன்னாங்க, பெரியவர்களை மதிக்காதவங்களை. எல்லாவற்றுக்கும் மேலாக பெற்றோர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த ஒவ்வொரு ஊர்லேயும் என்னது முதியோர் இல்லங்கள், பிள்ளைகள் காசு கட்டி சேர்த்து விட்டுட்டு போகிறாங்க, எங்களால் பார்த்துக்க முடியாது அப்படின்னு. சில பேருக்கு ரோட்லேயே விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆனால் நீங்கள் இஸ்லாத்தை பாருங்கள், நபி அவர்களுடைய போதனையை பாருங்கள், எந்த அளவுக்கு கண்டித்து சொன்னாங்கன்னா, யார் ஒருவருக்கு ஒரு பெற்றோரோ தாயோ தந்தையோ அல்லது இருவருமோ இருந்து அவர்களுக்கு சேவை செய்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்கள் மூலமாக சொர்க்கத்திற்கு போவதை எவன் அடைந்து கொள்ளவில்லையோ அவன் நாசமாகட்டும்னு சொன்னாங்க. பெற்றோரை பேணுவது மிக முக்கியமான வழிபாடு. எந்த அளவுக்கு அந்த சிந்தனையை ஊட்டினாங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு இப்னு அப்பாஸ் அப்படிங்கிற ஒரு நபிகளாருடைய தோழர், அவரிடத்துல ஒருத்தர் வந்து கொலை செஞ்சுட்டு வந்துடுறாரு. அப்போ வந்து இவர்கிட்ட வழி கேட்குறாரு, இதுக்கு பரிகாரம் என்ன செய்யலாம், எப்படி இதுக்கான தண்டனையிலிருந்து அல்லாஹ்விடத்துல நான் தப்புறது அப்படின்னு. அப்போ நபிகளாருடைய தோழர் கேட்குறாரு, உங்களுக்கு பெற்றோர் இருக்காங்களா? இல்லை. சரி, அப்படியா, என்னென்ன நன்மையான செயல்கள்லாம் செஞ்சு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், மறுமையில் அல்லாஹ் நாடினால் உங்களை மன்னிக்கலாம்னு சொல்லி அனுப்பிடுறாரு. கூட இருந்தவர் கேட்குறாரு, நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி ஏன் பெற்றோர் இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னு. இப்போ அவர் சொல்கிறாரு, பெற்றோருக்கு பணிவிடை செய்வதை விட மிக உயர்வான எந்த ஒரு நன்மையையும் நான் இந்த மார்க்கத்தில் பார்க்கல அப்படின்னார். இந்த சிந்தனையை ஊட்டியது யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா தரப்புக்கும் நீங்கள் பாருங்கள், வாயில்லா ஜீவன்கள் விஷயமா நபி அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு ஒட்டகம் வருது, முதுகோட வயிறு ஒட்டிக்கிட்டு வருது, அதை சொல்கிறாங்க, இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் வாயில்லாத ஜீவன்கள் விஷயத்தில். அவைகள் சவாரி செய்வதற்கு தகுதியாக இருந்தால் சவாரி செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க, அவர்களுக்கு போதுமான சரியான உணவு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லா சாராருக்கும் மிக பெரும் அருட்கொடையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அடிமையாக இருக்கிறாங்களா, அடிமைகளை அடிக்காதீங்கன்னு சொன்னாங்க, அவங்களுக்கும் உணவளிங்கன்னு சொன்னாங்க. இந்த உலகத்தில் அடிமைகளை போர் கைதியாக பிடிச்சிட்டு வரக்கூடிய அடிமைகளை விடுதலை செய்யக்கூடிய வாசல்களை திறந்து விட்டார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பணியாளர்களாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்க சொன்னவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாவம் செஞ்சவங்களா, மிகப்பெரிய பாவிகளா, அவங்களுக்கும் கண்ணியம் கொடுக்க சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியம் என்று சொன்னால் அவர்களை அவமதிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ஒரு குடிக்கக்கூடிய ஒரு மனிதர் ரெகுலராக குடிப்பார், குடித்தா தண்டனை கொடுக்கப்படும் அரசாங்கத்தால். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பார்த்து சொல்கிறாங்க, ஒரு இழிவான வார்த்தையை பற்றி சொல்கிறாங்க, அல்லாஹ் உன்னை வந்து நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நபிகள் நாயகம் சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சு அவர் அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடிய ஒருவர் தான் அப்படின்னு சொன்னாங்க. பாவம் செஞ்சு ஒரு விபச்சாரம் செஞ்சு ஒரு பெண் வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு இறந்து போகிறாங்க, கல்லடிப்பட்டு இறக்குறாங்க. அவங்கள பற்றி இழிவாக பேசினவரை பார்த்து சொன்னாங்க, யாரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க? அந்த பெண் இறைவனுக்கு அஞ்சி இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்டதை ஒரு சமூகத்துக்கு பங்கு போட்டாலும் இன்னும் மிஞ்சும், அவ்வளோ பெரிய இறை பக்தியுள்ள ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு மோசமான ஒரு ஆளாக தண்டனை கொடுக்கப்படக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கும் நபி அவர்கள் கருணையாக இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் கருணையாக இருந்தாங்கன்ற பார்க்குறோம். யார் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வாங்களோ, யார் முஸ்லீம் அல்லாதவர்களை ஆட்சி செய்யும் போது உங்களுடைய ஆட்சிக்கு ஒப்பந்தத்தோடு இருக்கும்போது அவர்களுடைய சொத்தை அபகரிக்கிறீங்களோ அவர்களுக்கு சாதகமாக நான் மறுமையில் வாதாடுவேன்னு நபி அவர்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது இவ்வளவு செய்திகளை நபி அவர்கள் சொல்லியிருக்கும் போது, இவ்வளவு நன்மையான காரியங்களை இந்த உலகத்தில் நபி அவர்கள் சொல்லியிருக்கும் போது, உலகமே கொண்டாடப்பட வேண்டிய ஒருவர், எந்த கோணத்தில் ஆய்வு செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு மனிதர். அவரை விமர்சிக்கக்கூடியவர்கள் சிந்திக்கணும், இந்த நபி அவர்கள் எவ்வளோ இந்த உலகத்துக்கு நல்லது செஞ்சுட்டு போனாங்க அப்படின்னு. இறைவனுடைய அருளால், இறைவனுடைய கிருபையால். இதெல்லாம் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தூதுத்துவ பொறுப்பு மட்டும் கிடையாது. அவருக்கு ஒரு பேராசை, எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணும், என்னை அடித்து என்னை கொல்ல நினைச்சவங்களாக இருந்தாலும் அவங்களும் நரகத்துக்கு பாதுகாக்கப்படணும் அப்படின்னு. அதன் காரணமாகத்தான் படைத்த இறைவன் அந்த நபிகளாரை பற்றி அறிந்து அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாகவும், அவரை நேசிக்கக்கூடிய மக்களாகவும், அவரோடு வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்ற மக்களாகவும் நாம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.